அருமனை அருகே இளம்பெண் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையை அடுத்த மஞ்சாலுமூடு பிராகல் பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இவர் டைல்ஸ் வேலை செய்து வருகிறார். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த அஸ்வதி என்பவரை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். நேற்று மாலை பள்ளிக்கு சென்றுவிட்டு மகன் மற்றும் மகள் வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது வீட்டின் கதவு பூட்டப்பட்டிருந்தது. இதையடுத்து சிறுவன் கதவை தட்டியும் கதவு திறக்காததால் அருகில் உள்ள வீட்டின் மேல் ஏறி மாடி வழியாக சென்று கதவை திறந்துள்ளான். அப்போது அறையில் மின்விசிறியில் தனது தாய் தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டதை பார்த்து மகன் கூச்சலிட்டு அழுதுள்ளான். அவனது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு திரண்டனர். இதையடுத்து உடனடியாக அருமனை காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த அருமனை போலீசார் அஸ்வதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே அஸ்வதியின் கைபேசிக்கு அவரது உறவுக்காரர் ஒருவர் பலமுறை அழைத்துள்ளார். தொடர்ந்து இதை குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.